அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எனக்கு காலில் முழங்காலில் வலி இருந்தது, ரைட் லெக்கில். அதுக்கு மருந்தெல்லாம் தடவுனா, பொதுவாக அந்த முழங்கால் வலி எப்படி வரும்னா, அந்த நடந்து போகும்போது கீழே பாதம் வந்து செருப்போடு சேர்ந்து பெரட்டிடுச்சுன்னா அந்தமாரி வரும். அந்தமாரி வந்தால் நம்ம அந்த மருந்து தடவுனா, முன்னாடி கூட நான் ஒரு காணொலியை போட்டிருக்கேன், முறிவெண்ணெய் அப்படின்னு சொல்லி அந்த இந்த கோட்டக்கல் ஆரிய வைத்தியசாலையிலேருந்து வரக்கூடிய மருந்து முறிவெண்ணெய், அது அது தடவுனா நல்லா ரிலீஃப் இருக்குன்னு ஏற்கனவே கூட சொல்லியிருக்கேன். அதை யூஸ் பண்ண யூஸ் பண்ணி ரிலீஃப் ஆன ஒரு சகோதரர் கூட கேட்டார், என்னங்க நீங்கள் சொன்ன மருந்து தேய்ச்சி எங்களுக்கெல்லாம் நல்லா இருக்குது, உங்களுக்கு இப்போ கால் வலி இருக்கே அப்படின்னு கேட்டார். அதனால் கால் வலினால் சேரில் உட்காந்து தொழுக வேண்டிய நிலைமை ஆயிடுச்சு. என்ன சேர்மன் ஆகிட்டிங்களான்னு கூட கேட்டாங்க. அது மாதிரி ஆச்சு. ஸோ என்ன அப்படின்னு யோசித்து பார்க்கும்போது, அதாவது மருந்து மருந்து சாப்பிட்டு அல்லது எண்ணெய் தடவி அப்பவும் சரியாகலை. சரி, இது எதனால் அப்படின்னு யோசித்து பார்க்கும்போது ரெண்டு விஷயம் தெரிய வந்தது. ஒன்று என்னென்னா, இந்த கழிவறையில் நுழைஞ்ச உடனே அப்படியே நின்றுட்டு இந்த அந்த நிற்கிற உள்ள நுழைஞ்ச பொசிஷன்லேயே இப்படி திரும்பி லாக் பண்ணுவேன். அப்போ என்ன ஆகும், இந்த ரைட் லெக்கு ஸ்ட்ரெயின் ஆகும் இல்லையா? நம்ம போய் உள்ளே நுழைஞ்ச உடனே இப்படி திரும்பினோம்னா அந்த ரைட் லெக் வந்து ஸ்ட்ரெயின் ஆகுது முழங்கால். அடுத்த விஷயம் என்னென்னா, அந்த வெஸ்டர்ன் கழிவறை இருக்குல்ல, அதில் உட்காந்துக்கிட்டு அங்கேருந்து எட்டி பக்கெட்லேருந்து தண்ணி எடுக்கிறது. அப்போ என்ன ஆகும், அந்த ரைட் லெக்கு தான் ஸ்ட்ரெயின் ஆகும். இந்த பக்கம் ரைட் சைடில் எனக்கு பக்கெட் இருக்கும், அப்போ ரைட் லெக்கு ஸ்ட்ரெயின் ஆகும். இந்த ரெண்டு விஷயம் அப்படியே தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே மருந்து மாத்திரை சாப்பிட்றது அல்லது எண்ணெய் தடவுறது இதெல்லாம் தடவியும் பயனளிக்கலை. அப்போ இந்த ரெண்டு விஷயம் கொஞ்சம் யோசித்து கண்டுபிடிச்சேன். ஏன்னா அந்த ரெண்டு விஷயத்தை கண் அதை நிறுத்தின பிறகு சரியாயிடுச்சு. அப்போ நம்ம வந்து பொதுவாக நம்முடைய உடல் நலம், ஒரு ஒரு காலில் வந்து வலி வந்தால் கேட்பாங்க, என்னங்க வயசாகிடுச்சு வலி வருதுன்னு சொன்னால் சொல்லுவாங்க, அப்போ ரெண்டு காலுக்கும் தானே வயசாகிடுச்சு அப்படின்னு கேட்பாங்க. அதனால் நம்ம யோசிக்கணும், நம்ம என்ன பண்ணியிருக்கோம், எதனால அது வருது அப்படிங்கிறத கொஞ்சம் கண்டுபிடிச்சோம்னா தான் அது சரியாகும். மற்றபடி மருந்து மாத்திரை சாப்பிட்டோம்னா வலி குறையும். ஆனால் நாம் என்ன தவறு செஞ்சிட்ருக்கோம் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அதை நிவர்த்தி பண்ணாத வரைக்கும், அதை தடுக்காத வரைக்கும் மறுபடியும் வலி வந்துக்கிட்டு தான் இருக்கும். இது வந்து சொல்லுவாங்க, இந்த Ergonomics அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வேலை செய்கிற இடத்துல அல்லது நம்ம உட்கார்ற பொசிஷனில் இதில் எல்லாம் நம்ம சில கவனக்குறைவாக செஞ்சு செய்யக்கூடிய காரியங்கள்னால நமக்கு வலி ஏற்படலாம். இப்போ உதாரணமாக இப்படி ரைட் லெக்கை நீட்டி வச்சுக்கிட்டு இந்த கம்ப்யூட்டர் மவுஸ் யூஸ் பண்ணுவாங்க இல்லையா, அந்த லெக் ரொம்ப நீட்டி அந்த பொசிஷன் அந்த அதிகமாக இருந்து அப்படியே தொடர்ந்து வேலை செஞ்சுட்டு இருந்தோம்னா இந்த இடத்துல வலி வரும், அல்லது இங்கே முழங்கையில் வலி வரும்.
இது வந்து ஒரு காரணம். இதெல்லாம் நம்ம யோசித்து கண்டுபிடிக்கணும். ஏன்னா டாக்டருக்கு வந்து நாம் என்ன பொசிஷனில் உட்காந்து வேலை செய்கிறோம், என்ன நம்ம செய் செய்கிறதுனால இது உண்டாகுது அப்படிங்கிறது தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ பெரும்பாலும் கேட்குறதும் இல்லை. முன்னையெல்லாம் கேட்பாங்க, என்ன வேலை செய்கிறீங்க, என்ன மாதிரி பொசிஷனில் உட்காடுறீங்க அப்படின்னு, அது எதனால் வருதுங்கிறத கண்டுபிடிச்சி அதை வந்து அவாய்ட் பண்ண சொல்லுவாங்க. இப்போல்லாம் அதுமாரி இல்லை. வலின்னா அதுக்குள்ளே மருந்து மாத்திரை எழுதி கொடுத்துட்றாங்க, மிஞ்சி போனால் டெஸ்ட் எடுக்க சொல்கிறாங்க, இவ்வளோதான். இதை நாம் கண்டுபிடிக்க வேண்டியது நாம தான். இப்போ ஒரு இடத்துல அடிபட்டுருச்சுன்னா அந்த வலி வந்து சில நேரங்களில் தானாகவே கூட சரியாயிடும். நம்ம உடல்நிலை இறைவன் வந்து நமக்கு அப்படி கொடுத்துருக்கான், ஆட்டோ ஹீலிங் ஆகிடும். கொஞ்ச நாள் அதிகமாகச்சுன்னா மருந்து மாத்திரை சாப்பிடுவோம், சரியாயிடும். ஆனால் இந்த மாதிரி வேலைகள்னால நாம் செய்யக்கூடிய தவறான பொசிஷன்னால வலி உண்டாச்சுன்னு சொன்னால் அதை நம்ம சரி பண்ணாத வரைக்கும் இந்த வலி சரியாகாது. அதனால் நம்ம ஒவ்வொருத்தருக்கும் கூட நமக்கு ஏதாவது வலி வருது, ஒரு காலில் மட்டும் வருது அல்லது அந்த கையில் மட்டும் வருது, ஸ்ட்ரெயின் ஆகுது. இப்போ உதாரணமாக இப்போ வேலை செய்யும்போது இப்போ டைப் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய பொசிஷன் வந்து நம்முடைய கைக்கு எட்டக்கூடிய தூரத்தில் இருக்கணும், இந்த இந்த உயரத்தில் இருக்கணும். நம்முடைய ஒர்க்கிங் டேபிள் வந்து நம்முடைய கையை வந்து ஸ்ட்ரெயின் ஆகாத அளவுக்கு இப்படி கொஞ்சம் தூக்கிக்கிட்டு டைப் பண்ணால் அல்லது ரொம்ப கீழே இருந்து டைப் பண்ணால் நம்ம தோள்பட்டை வலி வரும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நாம் கவனித்து சரி பண்ணிட்டோம்னா அந்த வலி ஏற்படுறதுக்கான காரணத்தை கண்டுபிடிச்சி அதை நிவர்த்தி பண்ணிட்டோம்னா வலி சரியாயிடும். இதுக்கிடையில் மருந்து மாத்திரை சாப்பிட்றது சாப்பிடணும், அது வந்து வலியை குறைக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். ஆனால் காரணத்தை நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பை செயல் அப்படின்னார்ல வள்ளுவரே, அதுபோல் இந்த நோய் உண்டாகிறதுக்கான காரணம் என்னங்கிறத கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் நம்ம நிவர்த்தி செஞ்சிட்டோம்னா சரியாயிடும். இயற்கையாகவே வயசாகிட்டு ரெண்டு முழங்காலுமே தேஞ்சிருக்கு, அப்படி சில காரணங்கள் நடக்குது. அதுக்குள்ள வரிய வைத்தியத்தை நம்ம பார்க்கணும், அது வேறு விஷயம். அதில் அப்படி செய்யக்கூடாதுன்னு நான் சொல்லலை. ஆனால் நம்ம செய்யக்கூடிய தவறுகள்னால இந்த வலி உண்டாகுதுன்னு சொன்னால் அதை நம்ம கண்டுபிடிச்சி நிவர்த்தி பண்ணால் சரியாயிடும். இதை வந்து நம்ம கவனத்தில் கொள்ளணும். அதைத்தான் இந்த Ergonomics போன்ற விஞ்ஞான விஷயங்கள் சொல்லிக் கொடுக்குறாங்க. நம்ம கம்பெனியில் வேலை செஞ்ச காலத்தில் இது போன்ற Ergonomics சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால் நம்ம அதை பின்பற்றி நடந்தோம்னா இந்த வலி வேதனைகள்லேருந்து நம்ம முழுமையாக விடுபடலாம். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே.